ஓசூரில் மைக்ரோ இண்டஸ்ட்ரியல் அசோசியன் அலுவலகம் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட காமராஜ் நகர் பத்தாவது கிராஸ் சாலையில் ஓசூர் மைக்ரோ இண்டஸ்ட்ரியல் அசோசியன் புதிய அலுவலக கட்டிடம் திறப்பு விழா தலைவர் எம் முருகன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் செயலாளர் ரஜினிகாந்த், பொருளாளர் வெங்கடேசன், நிர்வாக குழு தலைவர் வி முனுசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பகுதி துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பெரும்பாலான சிறு மற்றும் குறு தொழில் நிறுவனங்கள் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வீட்டுமனை பகுதிகளில் இயங்கி வருகின்றது. அதற்கு மாற்றாக ஓசூர் மைக்ரோ இண்டஸ்ட்ரியல் அசோசியன் ஓஸ்மியா சார்பில் நூத்தி பத்து ஏக்கரில் சிறு மற்றும் குறு தொழில் நிறுவனங்கள் பயன்பெறும் வகையில் தனியார் தொழில்பேட்டை ஓசூர் அருகாமையில் எம் எஸ் ஓஸ்மியா இண்டஸ்ட்ரியல் பாரத் என்ற பெயரில் தனியார் தொழில்பேட்டை அமைக்க முடிவு எடுக்கப்பட்டது. அதில் மத்திய மற்றும் மாநில அரசு நிதி உதவியுடன் தேவையான தார் சாலைகள், கழிவுநீர் கால்வாய்கள், மின் விளக்குகள், ஓஸ்மியா டிரேட் சென்டர் கூட்டரங்கம், ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சாலை பிளாட்டுகள் ஆகியவை கூட்டத்தில் ஒருமனதாக முடிவெடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.